வணக்கம் பத்திரிகை சகோதர சகோதரிகள் அனைவருக்கும். மேடையில் அமர்ந்திருக்கும் அமீர் சார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய லெஜண்ட். நான் சார்கிட்ட வந்தோடனே சொன்னேன், சார் நான் உங்களுடைய மிகப்பெரிய ரசிகன். உங்கள் படைப்புகள்ன்றதை தாண்டி உங்களுடைய எல்லா பேட்டிகள், உங்களுடைய எல்லா பேச்சுகள் எல்லாத்தையுமே நான் கூர்ந்து நீண்ட காலமாக பார்த்துட்டே இருப்பேன். அவரோட இன்டர்வியூ எதுனாலும் நான் பார்ப்பேன், ஃபுல்லாக பார்ப்பேன். அதில் எப்பயுமே ஒரு ஹானஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். எந்த டாப்பிக்காக இருந்தாலும் அவர் ஸ்டாண்டில் அதை கரெக்டாக சொல்வார். அவர் யாரை ஆதரிச்சாங்களோ அவங்களே ஒரு தப்பு செஞ்சாலும் அதையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு ஒரு மனிதர். அந்த வகையில் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அண்டு ரமணா சார், அவருக்கு என்ன தெரியாது, நான் வந்து திருமலை படம் ஷூட்டிங் அப்போ மோகன் ஸ்டுடியோவில் செட்டு போட்டிருந்தாங்க சாங்குக்கு. அந்த சாங் ஷூட்டில் சார் டைரக்ஷன் பண்ணும்போது நான் வாய்ப்பு தேடி இருந்தேன் சமயங்களை போய் நான் பார்த்துருக்கேன். ஸோ அவரோட இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த மேடையில் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப பெருமையான மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இந்த படத்துடைய யோலோ, நான் மெயினாக வந்தது என்னுடைய இனிய நண்பர் சாம். அவர் வந்து விஷ் பண்ணிட்டு போகணுன்னு தான் வந்தேன். ஒரு பெரிய ஸ்கூலில் ஒரு பெரிய மாணவர் அவர். சமுத்திரகனி சார்ன்ற ஒரு யூனிவர்சிட்டியோட ஒரு அமீர் சார், சமுத்திர சமுத்திரகனி சார் எல்லாம் அவங்க அவங்க எல்லாமே ஒன்று தான். நம்ம தனித்தனியாக நீங்கள் எப்படி பிரிச்சு பாருங்க. அந்த யூனிவர்சிட்டியில் அவர் ஒரு ப்ரொஃபஸர்னா இவங்க வேற ஒரு இது. ஸோ அந்த ஒரு பெரிய படங்கள் ஒர்க் பண்ண ஒரு அனுபவம் அவரை வந்து இந்த படத்துல எப்படி பிளானிங் பண்ணணும், எப்படி வந்து அதை கதைக்க கதைக்களத்துல எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கணும், வணிக ரீதியாக அதை எப்படி எடுத்துட்டு போகணும், எப்படி வந்து ஒரு குயிக் டைம்ல அதை பண்ணணுன்ற எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கண்டிப்பா சாம்க்கு இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னுடைய நீண்ட நீண்ட வருட நண்பர் அவரு இப்போ இந்த படத்தின் மூலியமா லான்ச் ஆகுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால நானே ஃபோன் பண்ணி நான் கண்டிப்பா வரேன், வருஷத்தை சொல்ல மாட்டேன், சொல்றேன். ஆனா அடுத்து நீங்க பாருங்க, எங்களுடைய மூதாதையரே அவர் தான். மிமிக்ரியில நாங்க யாரெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கத்துக்கிட்டோம்னா, எப்பயுமே மிமிக்ரி பொறுத்த வரைக்கும் ஆக்டரை நேரா பார்த்தா கத்துக்க முடியாது. இன்னொருத்தவங்க பண்றதை பார்க்கும்போது நமக்கு வந்து அது ஈஸியா வரும். இவங்க பண்றாங்கல்ல, அது எப்படி பண்றாங்க அந்த நுணுக்கங்கள் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி எங்களுக்கு எனக்கெல்லாம் நான்லாம் மிமிக்ரி கத்துக்கிட்ட டைம்ல எனக்கெல்லாம் இன்ஸ்பயரா இருந்தது என்னுடைய கோபி அண்ணன், சின்னி ஜெயந்த் அண்ணன், மயில்சாமி அண்ணன், இவங்கெல்லாம் தான். நான் ஒரு ஒரு கான்பிடென்ஷியலான விஷயம் மனோபாலா சாருக்கு நான் ஒரு அஞ்சாறு பெரிய படங்களுக்கு நான் வாய்ஸ் கொடுத்துருந்தேன். அது ஏன் நான் இது வரைக்கும் அபிஷியலா சொல்லாம வச்சிருந்தேன்னா, படம் பார்க்கும்போது அந்த கேரக்டரா வேற ஒருத்தரோட பேசியிருக்காங்கன்ற அந்த ஒரு ஆஹ் அந்த கனெக்ட் வர வேணாம், படமாவே அது இருக்கட்டும், அதெல்லாம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பம் வரும்போது சொல்லிக்கலாம்னு நினைச்சேன். ஸோ அண்ணன் ரிவீல் பண்ணிட்டாங்க. பட் தேங்க்ஸ்ண்ணே.
ஏன்னா அவரும் நம்மளுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இயக்குனர் மனோபாலா சார், என் மேல ரொம்ப பிரியமா இருப்பாரு. நான் நிறைய வாய்ஸஸ் பேசியிருக்கேன். பட் அவரோட வந்து நம்ம கூடவே நிறைய பழகுனதுனால எனக்கு அவருடைய அந்த ஒரு இது வந்து ஸோ அவரோட பிளஸிங்ஸ் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ரொம்ப நன்றி. அண்டு நான் பேசணும்னு நினைச்சா அது கண்டென்ட் நிறைய போயிட்டே இருக்கும். அதனால இந்த படத்தை பத்தி, இந்த படத்துல பணியாற்றக்கூடிய பணியாற்றவிருக்கக்கூடிய கதாநாயகன் கதாநாயகி அவங்க வந்து இன்னும் இது ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் படமா வந்து இண்டஸ்ட்ரிக்கு அவங்கள வந்து ஒரு வார்ம் welcome. And தயாரிப்பாளர் அவர்கள். ஸோ எல்லாமே சொன்னாங்க, ரிஸ்க்கு படம் பண்றது, அதுல இருக்கிற பிரச்சனைகள், எல் எதுல ரிஸ்க் இல்லை, நடந்து போனாலே ரிஸ்க் இருக்கு, தூங்கி எழுந்தாலும் ரிஸ்க் இருக்கு. ரிஸ்க் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, வாழ்க்கையே ரிஸ்க் தான். அதை நம்ம எப்படி ரிஸ்கா ஹேண்டில் பண்றோன்றதுல தான் சக்சஸ் இருக்கு. ரிஸ்க் எடுக்கிறதால தான் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். ஸோ படம் எடுக்கிறது வந்து கரெக்டான பிளானிங், தெளிவான டைமிங், பொறுமையா நிதானமாக இருந்தால் கண்டிப்பா அது வந்து வெற்றி அடையும். ஸோ அதனால இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டி வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேற யாராவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. நம்ம சுப்பிரமணிய சிவா அண்ணா அவங்கள வந்து சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சிருங்கண்ணா. இப்போ வந்து ஒரு நடிகர் ஆயிட்டாரு. ஸோ அண்ணனோட டைரக்ஷன்ல நடிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். பட் இப்போ அண்ணன் கூட காம்பினேஷன்ல நான் வந்து கூடிய சீக்கிரம் ஒரு படத்துல நடிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
நன்றி ஜீவா, thank you. நீங்க தான் வந்து மனோபாலா அண்ணன் வாய்ஸ் பேசுறீங்கன்னா ரொம்ப தப்பு கிடையாது. ஓகே, பரவாயில்ல. நீங்க திருப்பி ஒரு வாழ வைக்கிறன்ற பெருமை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது எதுவுமே எல்லாருக்கும் தெரியும், அது தப்பு ஒன்றும் இல்லை. Thank you. யாரது மொபைல்ல சார் சரக்குல போடுங்க. ம் ஓகே. அடுத்தபடியாக ஆஹ், ரொம்ப முக்கியமான நபர் இந்த மேடைக்கு அழைக்க போகிறோம். யோலோ, யோலோன்னா you live only once அப்படின்னும் போதே வாழ்க்கையை நம்ம என்னைக்குமே கொண்டாடிட்டே இருக்கணும்ன்ற ஒரு பெரிய பாசிட்டிவ் தாட். ஓகே, நாலா பக்கமா நம்ம பார்த்தாலும் கவலையும்.